உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் ஐந்தாம் வாரம் ஞாயிறு. விவிலிய அருள்வாழ்வின் சிகரம் போன்றது இன்றைய வாசகம் எனலாம். பழைய உடன்படிக்கையை இஸ்ராயேல் மக்கள் மீறி முறித்து போட்டனர். எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு. எனினும் இறைவன் மனம் தளரவில்லை. புதியதொரு உடன்படிக்கையை உருவாக்குகிறார். மலைகள் நிலை சாயினும் குன்றுகள் இடம் பெயரினும் உன்மீது நான் கொண்ட பேரன்போ நிலை சாயாது. நான் அமைதி உடன்படிக்கையே அசைவுறாது என்கிறார். நம் அமைதி உடன்படிக்கையே அசைவுறாது என்கிறார் உனக்கு இரக்கம் காட்டும் ஆண்டவர். எசாயா ஐம்பத்தி நான்கு ஒன்பது பத்து என்ற சொற்கள் உடன்படிக்கை இறைவனின் அன்பு வெறியை எடுத்து காட்டுகின்றன எனலாம். புதிய உடன்படிக்கை உள்ளத்தை சார்ந்தது. பழைய உடன்படிக்கை சடங்குகள், வெளி ஆச்சாரங்கள், சட்டங்களில் அடங்கியது. புதிய உடன்படிக்கையில் இறைவன் என் சட்டத்தை அவர்கள் உள்ளத்தில் பதிப்பேன், அதை அவர்கள் இதயத்தில் எழுதி வைப்பேன் முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூன்று என்பார். இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும். இணைச்சட்டம் ஆறு ஆறு என்பதன் மூலம் இறை மனித உறவு வெறும் வெளிச்சட்டங்களை அனுசரிப்பதில் அமையாது, மாறாக உள்ளுற உள்மனத்தை தொடுவதாய் அமைய வேண்டும் என்பது பெறப்படுகிறது.
இதையே உள்ளத்தில் செய்யப்படும் விருத்த சேதனமே உண்மையான விருத்த சேதனம். அது எழுதிய சட்டத்தின்படி செய்யப்படுவது அல்ல, தூய ஆவியால் செய்யப்படுவதாகும். ரோமையர் ரெண்டு இருபத்தி ஒன்பது என்பார் பவுலடியார். எனவே சட்டமா அன்பா என்ற கேள்வி எழும்போது அன்புத்தான் வழிபடுத்தப்பட வேண்டும். நீரும் போய் அவ்வாறே செய்யும், லூக்கா பத்து முப்பத்தி ஏழு என்று இயேசு சொல்லியது சட்ட நுணுக்கங்களை பின்பற்றிய லேவியனையோ குருவையோ முன்வைத்து அன்று, மாறாக அன்பு செயலாற்றிய சமாரியனையே என்பதை உணர்வோமா? சட்டம், ஒழுங்கு, ஜெபம் இவற்றை சாக்காக வைத்து அன்பு செயல்கள் செய்ய தவறி விடுகிறோமா? இன்று கிறிஸ்தவர்கள் சட்டத்துக்கு முதலிடம் கொடுத்து அன்பு செயல்களில் தவறுவது கிறிஸ்துவுக்கே கேவலம் வருவிப்பது என்பதை உணர்ந்து இத்தவக்காலத்தை அன்பின் காலமாக மாற்றுவோமா? புதிய உடன்படிக்கை பாவங்களை மன்னிப்பது. புதிய உடன்படிக்கையிலே நம் பாவங்களை முழுவதும் மன்னிக்கிறார். அவளது தீச்செயலை நான் மன்னித்து விடுவேன், அவளது பாவங்களை இனிமேல் நினைவு கூற மாட்டேன். முப்பத்தி ஒன்று முப்பத்தி நான்கு. நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன், நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மையாவீர்கள். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது. என்னை வாழ்வு தரும் வார்த்தைகள். மன்னிக்கும் கடவுள் நம் முன் இருக்கும்போது நாம் ஏன் நம் பாவ சுமைகளை கண்டு மலைத்து விட வேண்டும்? என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும், என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று இரண்டு என்று மண்டியிட்டு வேண்டுவோம். பாவம் செய்து தவறிய மகனை கட்டி அணைத்து முத்தமிட்டு வரவேற்று விருந்தளித்த இறைவன் லூக்கா பதினைந்து பதினொன்று இருபத்தி நான்கு நம் அழுகுரலை கேட்காதிருப்பாரா? புதிய உடன்படிக்கை இறைப்பற்றில் வளர்ப்பது. பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவருக்கும் என்னை அறிந்து கொள்வர். முப்பத்தி ஒன்று முப்பத்தி நான்கு. ஆண்டவரை அறிவது என்பது அவருக்கு அடிபணிவது, அவருக்கு அன்பு செய்வதாகும். ஆவியாரை அடிப்படையாக கொண்ட உடன்படிக்கை ஆவியாரின் கனியாகிய அன்பை கொண்டிருத்தல் வேண்டும். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு. இந்த அன்புதான் இறைவனை அப்பா தந்தாய் என்று அழைக்க வைக்கிறது. ரோமையர் எட்டு பதினைந்து. நான் அவர்களின் கடவுளாய் இருப்பேன், அவர்கள் என் மக்களாய் இருப்பர். எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூன்று என்பது ஒரு குடும்ப உறவிலே நம்மை இறைவனோடு பிணைக்கிறது எனலாம். எந்தை எந்தாய் சுற்றும் மற்றெல்லாம் என் பந்த மறுத்து என்னை ஆட்கொண்ட இறைவா என்று அவர் பாத கமலங்களில் சரணடைவோம். இரண்டாம் வாசகம் எபேசியர் ஐந்து ஏழு ஒன்பது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தின் புதிய கண்ணோட்டம் தலைமை குருவாகிய கடவுளை சார்ந்தவற்றில் நம்பிக்கைக்குரியவர் என்பது மட்டுமன்று, மாறாக எல்லாவற்றிலும் சகோதரர்களைப் போல் ஆக வேண்டும் என்று இரக்கமுள்ளவராகிறார். இரண்டு பதினேழு பதினெட்டு என்பது. இதே கருத்து நம் தலைமைக்குரு நம்முடைய வலுவின்மையை கண்டு இரக்கம் காட்ட இயலாதவர் அல்ல, மாறாக எல்லா வகையிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டவர், எனினும் பாவம் செய்யாதவர். எபிரேயர் நான்கு பதினைந்து என்பதிலும் வெளிப்படுகிறது. எல்லாவற்றிலும் இயேசு நம்மை போலானார் என்பதுவே இன்றைய வாசக கருத்து. நாமும் அவரை போல் ஆக வேண்டும் என்பது பெறப்படுகிறது. துன்புறும் தலைமை குரு துன்பத்தை அனுபவித்தன் துன்புறுவோருக்கு முழு ஈடுபாட்டோடு உதவி செய்ய முடியும். ஊனும் இரத்தமும் கொண்ட அப்பிள்ளைகளைப் போல் அவரும் அதே இயல்பில் பங்கு கொண்டார். எபிரேயர் ரெண்டும் பதினான்கு. பாவம் தவிர மற்ற எல்லாவற்றிலும் சோதனை துன்பங்களுக்கு உட்பட்டவரானார். எபிரேயர் நான்கு பதினைந்து. அடிமையின் வாழ்வை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையை தாழ்த்தி கொண்டார். பிலிப்பியர் ரெண்டு ஏழு எட்டு. ஆம், இயேசு இறை மகனாயிருந்தும் பாடுகளினால் கீழ்ப்படிதலை நேரில் துய்த்துணர்கிறார். எரேபி எபிரேயர் ஐந்து எட்டு.
இயேசுவின் வழியை நமது வழியாகவும் இருக்க வேண்டும். நமக்கு வரும் துன்பத் துயரங்களை நமது பாவத்திற்கு கழுவாயாக, பிறர் பாவங்களுக்கு கழுவாயாக, உலக மக்கள் மீட்புக்காக விரும்பி ஏற்றுக்கொள்வோமா? தலைமை குருவின் சிலுவை வழியிலே நாமும் நடப்போமா? தலைமை குருவின் சிலுவை வழியிலே நாமும் நடப்போமா? தவக்காலத்திலே விரும்பி துன்பங்களை தேடி அடைவோமா? கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். யோவான் பனிரெண்டு இருபத்தி நான்கு. ஜெபிக்கும் தலைமை குரு. இயேசுவின் வாழ்வை ஜெப வாழ்வு என்று கூறலாம். திருமுழுக்கின் போது ஜெபித்தார். லூக்கா மூன்று இருபத்தி ஒன்று. சோதனைப்படும் முன் ஜெபித்தார். நான்கு ஒன்று. பொது பணியின் முன் ஜெபித்தார். நான்கு நாற்பத்தி இரண்டு. பணியின் போது ஜெபித்தார். ஐந்து பதினாறு. பன்னிருவரை அழைக்கும் முன் ஜெபித்தார். ஆறு பதினொ பனிரெண்டு. பேதுருவின் நம்பிக்கை அறிக்கைக்கு முன் ஜெபித்தார். ஒன்பது பதினாறு. மறு உரு பெறுமுன் ஜெபித்தார். ஒன்பது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. சிறப்பாக தம் பாடுகளுக்கு முன் கெத்செமனே தோட்டத்தை ஜெபித்தார். இருபத்தி ரெண்டு நாற்பது நாற்பத்தி ஆறு. இயேசுவின் இச்செபமானது நம் தலைமை குரு தாம் பலியிடப்படுவதற்கு முன் செய்த உருக்கமான ஜெபம். உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார். எபிரேயர் ஐந்து ஏழு. இயேசுவின் ஜெபம் நமக்கு முன்மாதிரியாக அமையுமா? நம்முடைய ஜெபம் ஏனோ தானோ என்ற முறையிலே தான் அமைகிறதா? கடனை கழிப்பதாக அமைகிறதா? அல்லது கடைபடா வண்ணம் காத்தனை ஆண்ட கருணை கடலே, இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன், எங்கெழுந்தருள்வது இனியே என்ற முறையில் நம் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கும் ஜெபமாக அமைகிறதா? நம் ஜெபத்திலே ஈடுபாடு, பிடிப்பு, நிலைத்தன்மை இருக்கிறதா? மீட்பளிக்கும் தலைமை குரு. இயேசு மீட்டும் சாதனம், மீட்பின் செயல்பாடு, மீட்பின் முதலும் இடையும் கடையுமே அவர்தான்.
எனவே பாவிகளாகிய நமக்கு அவர் மீட்பு வழங்க முடிகிறது. அவர் நிறைவுள்ளவராகி தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவருக்கும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். எபிரேயர் ஐந்து ஒன்பது. அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவர் ஆகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணமாக்குவேன். யோவான் பதினேழு பத்தொன்பது என்பார். இயேசுவின் இம்மீட்பு பணியை தொடர்ந்து நடத்த வேண்டியவர்கள் நாம். மீட்பு பெற்றோருக்கு ஏற்ற வாழ்வை நாம் வாழ்ந்தோமானால் நாமும் பிறருடைய மீட்புக்கு துணையாய் இருக்கலாம். இல்லாததை கொடுக்க இயலாது. எனவே நமது வாழ்க்கை, நமது நடத்தை நாம் மீட்படைந்தவர்கள் என பிறருக்கு காட்டுவது தான் நம் குருத்துவ பணி என்பதை உணர்ந்து சாட்சிய வாழ்வு வாழ முடல்வோம். நற்செய்தி யோவான் இயல் பன்னிரண்டு இறை வாக்கியங்கள் இருபது இருபத்தி மூன்று. தம் இனத்தை மீட்கவே மெஸ்ஸியா வருவார் என்றனர் யூதர். ஆண்டவரோ அனைத்து மக்களுக்கும் தான் ஆயன் என்பார் என்றார். யோவான் பத்து பதினைந்து. கிரேக்கர்களை வரவேற்றதே இதற்கு சான்று. சிலுவை மரம் அவமான சின்னம் என்றனர் யூதர்கள். அதுவே மகிமையின் வாயில் என்றார் இயேசு. இம்முரணான கருத்துகள் பற்றிய விளக்க உரையே இன்றைய நற்செய்தி. மரணத்தின் வழியே மகிமை. தாம் இவ்வுலகில் வந்த நாள் முதல் தன் மரணத்தையே மையமாக கொண்டு வாழ்ந்தவர் இயேசு. பாடுகளை பற்றிய முன்னறிவிப்புகள் பல. மத்தேயு பதினேழு இருபத்தி ரெண்டு, மார்க்கு ஒன்பது முப்பது முப்பத்தி ரெண்டு. அவை நிறைவேறும் காலம் அண்மையில் உள்ளது. தானியேல் ஆகமம் குறிப்பிடும் மணுமகன் ஏழு பதிமூன்று ஆற்றல் உள்ளவர், அதிகார தோரணையில் ஆட்சி பெறுவர். எனவே மணுமகன் மகிமை பெறும் நேரம் வந்துவிட்டது என இயேசு குறிப்பிட்டவுடன் தானியேலின் மணுமகன் தோன்றப் போகிறார் என்று மக்கள் மகிழ்ந்தனர். ஆனால் இயேசுவின் தொடர் பேச்சு அவளது கற்பனையை கலைத்து விட்டது. ஏனெனில் அவர் தன்னையே மெஸ்ஸியாவென சுட்டிக்காட்டி தன்னை கோதுமை மணிக்கு ஒப்பிட்டு இருபத்தி நான்கு அது அழிந்து வாழ்வு தோன்றுவது போல தானும் கல்வாரியில் கழுமரத்தில் தொங்கிய வாழ்வு வழங்கப் போவதாக குறிப்பிடுகிறார்.
இயேசு மக்கள் வாழ தன்னையே அழித்து கொண்டார். மக்கள் பணியில் தன்னையே அர்ப்பணித்தார். தனது சீடர்களிடம் எதிர்பார்ப்பதும் இதுவே. மார்க்கு எட்டு முப்பத்தி ஐந்து, மார்க்கு பதினாறு இருபத்தி ஐந்து. பிறருக்காக தன் வாழ்வை அர்ப்பணிப்பவன் அதை தக்க வைத்துக் கொள்கிறான். இயேசுவின் மதிப்பீடுகளை நாம் கொண்டுள்ளோமா? சிலுவையில் தான் மகிமை, மறைசாட்சிகளின் இரத்தமே திரு அவையின் வித்து. மனமே சான்று கூறியது. இயேசு பாவம் தவிர ஏனைய அனைத்திலும் நம்மை போன்றவர். வேதனைக்கும் அவர் விதிவிலக்கன்று. மரண பயம் அவரையும் ஆட்டி படைத்தது. எனினும் இறைவன் தனக்களித்த திருப்பணியை செய்து முடிக்க வேண்டும் என்ற மன உறுதியுடன் பாடுகளுக்கும் மரணத்திற்கும் அவர் பயந்தாலும் அதனின்றி அவர் விடுதலை வேண்டவில்லை. சிலுவையில் தொங்கினால்தான் அனைவரையும் ஈர்க்க முடியும், தந்தை மகிமை பெற முடியும் என்பதை உணர்ந்து சிலுவையை நாடுகிறார். மகிமைப்படுத்தினேன், மீண்டும் மகிமைப்படுத்துவேன் என்ற வெற்றிகரம் ஒலித்தது. நமது ஆண்டவரின் வாழ்வில் முக்கியமான கட்டங்களில் இறைவனின் குரல் ஒலிப்பதை கேட்கிறோம். நமது ஆண்டவரின் வாழ்வில் முக்கியமான கட்டங்களில் இறைவனின் குரல் ஒலிப்பதை கேட்கிறோம். திருமுழுக்கு நேரம் ஒரு மாறி ஒளிப்பிழம்பாக தோன்றிய நேரங்களில் தந்தையே தன் மகனுக்கு சான்று கூறினார். மத்தேயு மூன்று பதினேழு பதினேழு ஐந்து. இயேசு கல்வாரி பயண தொடக்கத்திலும் அனைவருக்கும் அவருக்கும் தனக்கும் உள்ள உறவினை ஒளி வழியாக பரமபிதா உறுதி செய்து கொள்ளுகின்றார். இக்குரல் உங்கள் பொருட்டு உண்டானது தவிர என் பொருட்டு அன்று முப்பது என்கிறார். இயேசு இறைவன் நமக்களிக்கும் பணியை செய்வதிலே வேதனையையும் சோதனையையும் உண்டு. நம் போராட்டத்தில் கடவுள் நம்முடன் இருக்கிறார். அவர் குரல் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் தான் செவி கொடுத்து கேட்க வேண்டும். அழியாத அரசு, அவருடைய ஆட்சி என்றும் நீடிக்கும், அதற்கு என்றுமே முடிவிராது. தானியேல் ஏழு பதினான்கு. உன் சந்ததியை என்றென்றும் நிலைநாட்டுவேன், எல்லா தலைமுறைகளிலும் உன் அரியணையை நிலைக்க செய்வேன். திருப்பாடல் எண்பத்தி எட்டு நான்கு என்ற வாக்குகள் மெஸ்ஸியாவின் ஆட்சியை குறிப்பிடுகின்றன.
இவ்வரசை தான் சிலுவையில் நிலைநாட்டுவதாக இயேசு குறிப்பிடுகின்றார். படை பலமும் வனபலமும் கொண்டு எழுப்பப்படும் அரசுகள் அழிந்தொழியும். தன் இரத்தத்தையே விலையாக கொடுத்து அன்பின் அடிப்படையில் எழுப்பப்பட்ட இறையரசு என்றும் நிலைத்திருக்கும். சிலுவை தொங்கும் இயேசுவே அனைவரையும் தன்னிடம் ஈர்க்கும் காந்தம். சிலுவை தொங்கும் இயேசுவே அனைவரையும் தன்னிடம் இழுக்கும் காந்தம். வலுவற்ற இயேசுவே அனைவரையும் ஆட்டி படைத்து சாத்தானை வீழ்த்தக்கூடிய மாபெரும் சக்தி. யோவான் பதினான்கு முப்பது, ரெண்டு கொரிந்தியர் நான்கு நான்கு. இயேசு உயர்த்தப்பட்டால் இயேசு உயர்த்தப்பட்டதால் வந்த வெற்றியை நாம் நம்முடையதாக்கிக் கொள்ள வேண்டும். யோவான் ஒன்று பதிமூன்று ஐந்து நான்கு ஐந்து. உயர்த்தப்பட்ட இயேசு என்னை தன்பால் ஈர்த்து கொள்ளுகிறாரா? அதற்கு நான் ஒத்துழைக்கிறேனா? இயேசு தன்னை அவர்பால் ஈர்த்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் என்றென்றும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.